Army Sivaganga மாவட்டம் சிங்கம்டாரு. இன்னைக்கு என்ன பார்க்குறோம் அப்படின்னா, லாஸ்ட் கிளாஸ் என்ன பார்த்தோம்னா SSC GD REASONING பார்த்தோம். அல்பபெட்டிக் சீரீஸில் எப்படி சம்ஸ் கேட்பாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தோம். இது தேர்ட் கிளாஸ், SSC GD ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான தேர்ட் கிளாஸ், கிளாஸ் நம்பர் மூணு. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட், அதாவது வட்டி கணக்குகள் பார்க்க போறோம். வட்டி கணக்குகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பார்க்க போறோம். தனி வட்டி, கூட்டு வட்டி, தனி வட்டி, கூட்டு வட்டி அப்படின்ற டாபிக்ல இருந்து இதுல ஒரு சம்ஸ், அதுல ஒரு சம்ஸ் கேட்பாங்க. இப்படி கேட்டா இது எப்படி சார் சால்வ் பண்றது, இது எப்படி ஷார்ட்கட்ல சால்வ் பண்றது, டைரக்டா செஞ்சா எவ்வளவு நேரம் ஆகும், ஷார்ட்கட்ல செஞ்சா எப்படி செய்யறது அப்படின்ற விஷயத்த இன்னைக்கு பார்க்க போறோம். நான் ஒரு அமௌண்ட் இப்போ ஃபோர் தௌசண்ட் தனி ஃபர்ஸ்ட் தனினா என்ன, கூட்டு வட்டினா என்னன்னு சொல்லிடுறேன். தனி வட்டி அப்படின்னா ஒரு அமௌண்ட்டுக்கு மாசம் மாசம் கொடுக்கக்கூடிய வட்டி, வட்டி மட்டும் கால்குலேட் பண்ணிட்டே வருவாங்க. கூட்டு வட்டி அப்படின்னா நம்ம ஊர்ல இது கூட பழக்கத்தில் சொல்லுவாங்க, வட்டிக்கு வட்டி. நீ இந்த மாசம் வட்டி கட்டலை அப்படின்னா அதுக்கு ஒரு வட்டி போடுவாங்க. அந்த மாதிரி வட்டிக்கு வட்டி போடக்கூடிய விஷயம் வந்து என்னது, கூட்டு வட்டி. இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இது எந்த மாதிரி இடத்துல இருக்கு அப்படின்னா முத்தூட் ஃபைனான்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியில் வட்டிக்கு வட்டி போட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால இன்ட்ரெஸ்ட் கூட போயிட்டே இருக்கு. இது நார்மலாக பேங்க்ல யூஸ் பண்ணுற சிஸ்டம், பேங்க்ல யூஸ் பண்ணுற சிஸ்டம். ஒரு அமௌண்ட் ஒரு டென் தௌசண்ட் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தௌசண்ட் ஆயிரம் ரூபா வந்து வட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் ஆனாலும் ஆயிரம் ரூபா தான் வட்டி தருவாங்க. நம்ம ஒரு பொருளை அங்கே வச்சிருக்கோம் அப்படின்னா அதான் பேஸ். தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள டிஃபரன்சியேஷன் ஆகுது. இப்போ இதுல இருந்து சம்ஸ் எப்படி கேட்பாங்க, எப்படி நம்ம ஆன்சர் பண்றது அப்படின்ற விஷயத்த பார்ப்போம். இப்போ ஒரு ஒரு சம்ஸ் எக்ஸாம்பிள்ஸ் எழுதியிருக்கேன். ரூபாய் நாலாயிரம் ஆனது ரெண்டு வருடத்தில் பத்து சதவீத வட்டி வீதத்தில் எவ்வளவு ரூபாய் வட்டியாக கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறோம். எவ்வளவு ரூபாய் வட்டியாக கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறோம். இப்படி கேட்டால் எப்படி சார் பண்றது? இதுல கொடுத்துருக்க விஷயமே என்னன்னு பார்த்தா மூணு விஷயம் தான் கொடுத்துருக்காங்க. அசல் நாலாயிரம் ரூபாய் பிரின்சிபல், எத்தனை வருஷம், ரெண்டு வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எத்தனை பர்சன்டேஜ் வட்டி, பத்து பர்சன்டேஜ் வட்டிக்கு கொடுக்குறான். அப்போ வட்டி அவன் எவ்வளோ பெறுவான் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். நார்மலாக நமக்கு இந்த சம் செய்யணும்னா நமக்கு தெரிய வேண்டியது பீனா பிரின்சிபல், என்னன்னா எத்தனை வருஷம் அப்படின்ற விஷயம், ஆர் அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அப்போ பி எவ்வளவு, ஃபோர் தௌசண்ட், என்ன எவ்வளவு, ரெண்டு வருஷம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு, பத்து பர்சன்டேஜ். அப்போ இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஒன்றும் இல்லை, இது மூணை பெருக்கிறோம், அவ்வளோதான். பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் அப்படின்றத வந்து என்னது ஃபார்முலா, பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் அப்படின்றத வந்து என்னது ஃபார்முலா. அப்போ பீன்ற இடத்துல என்ன போட போகிறோம், ஃபோர் தௌசண்ட், நாலாயிரம் ரூபாய் அதில் போட போகிறோம். என் வந்து எவ்வளவு, ரெண்டு வருஷம், ஆர் எவ்வளவு, பத்து பர்சன்டேஜ். அப்போ ஹண்ட்ரடால ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தோம்னா கீழே இருக்கிற ஜீரோ ஃபுல்லாக கேன்சல் பண்ணிடலாமா? இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, இங்கே ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாமா? பண்ணியாச்சுன்னா பேலன்ஸ் என்ன இருக்குது, ஃபார்ட்டி இன்ட்டு ரெண்டு இன்ட்டு பத்து, பத்து ரெண்டா இருபதா, பத்து ரெண்டா இருபது, இருபது இன்ட்டு நாற்பது எட்நூறா. அப்போ ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும், எண்ணூறுரூபா வந்து என்னது இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும். இதே அமௌண்ட் தான் சார், இதே அமௌண்ட் ஃபோர் தௌசண்ட், அதே ரெண்டு வருஷம், அதே பத்து பர்சன்டேஜ் வட்டியில் தனி வட்டியில் எண்ணூறு கிடைச்சிருக்குன்னா கூட்டு வட்டியில் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ற டிஃபரன்ஸு பார்க்கணும். அப்போ இதுக்கும் அதே ஃபார்முலா தான், ஆனால் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி எழுதணும். P one plus R by hundred whole square. Already நம்ம பார்த்துருக்கோம்ல, பீனா என்னது? ஃபோர் தௌசண்ட், நாலாயிரம் ரூபா. அதை ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த இடத்துல ஃபில் பண்ணிட வேண்டியதுதான். ஒன் பிளஸ் ஆர், ஆர்ன்றது என்னப்பா? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பத்து பர்சன்டேஜ் சொல்லியிருக்கோமா? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பத்து, பத்து பை ஹண்ட்ரட், ஒன் பிளஸ் அப்படியே போட்டுக்க whole square. First maths rule படி என்ன செய்யணும்? பிராக்கெட் குள்ள இருக்கிறத தான் முதல் பண்ணிடலாமா? ஜீரோ ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். அப்போ பேலன்ஸ் என்ன இருக்கும்? பத்து, பத்துன்னா பத்து பிளஸ் ஒன்று பதினொன்று, பதினொன்று பை பத்து வருமா? ஸ்கொயர் கொடுத்துருக்கானா? பிராக்கெட்டுக்கு அப்புறம் என்ன கொடுத்துருக்கேன்? ஸ்கொயர் கொடுத்துருக்கேன். அப்போ அதை என்ன பண்ணணும்னா ரெண்டு தடவை எழுதணும். ஸ்கொயர் கொடுத்துருக்கானா? ரெண்டு தடவை எழுதணும். இப்போ பிரின்சிபல் அமௌண்ட்டை நாலாயிரம் அப்படியே போடணும். இப்போ இதை ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணி அடிச்சு கொடுக்கலாமா? கீழே ரெண்டு ஜீரோ இருக்கு, இங்கேயும் என்ன பண்ணலாம்? ரெண்டு ஜீரோவா கேன்சல் பண்ணிடலாம். பேலன்ஸ் என்ன இருக்கு? பதினொன்று இன்ட்டு பதினொன்று மட்டும் மேலே இருக்கு. பதினொன்று பதினொன்றுப்பா நூற்றி இருபத்தி ஒன்று. பதினொன்றுனா நூற்றி இருபத்தி ஒன்று. பதினொன்று ஸ்கொயர் வந்து என்னது? நூற்றி இருபத்தி ஒன்று. நூற்றி இருபத்தி ரெண்டு நாலாயிரம் நாலாயிரம் நாற்பது அப்படின்ற விஷயத்தை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்? ஃபோன் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? அப்போ நாலு அடிச்சு தான் ஃபோர் மிஸ் ஃபோர், நாலுனா நாலுனா எட்டு, நாலுனா நாலு, நானூற்றி எண்பத்தி நாலு. ஜீரோ லாஸ்ட்ல சேர்த்துக்கலாம் சொன்னா நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பதா? நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. இதில் நாலாயிரம்ன்றது வந்து என்னது? பிரின்சிபல் அமௌண்ட், அசல். அப்போ பேலன்ஸ் என்னது? எண்ணூற்றி நாற்பது. எவ்வளோ கிடைக்குது? எண்ணூற்றி நாற்பது. தனி வட்டியில் எவ்வளோ கிடைக்குது? எண்ணூறு. கூட்டு வட்டியில் எவ்வளோ கிடைக்குது? நாற்பது. எண்ணூற்றி நாற்பது. ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் என்னப்பா? நாற்பது. இந்த ஒரு சமயம் இவ்வளோ நேரம் செய்யணுமா சார்? ஒரு டிஃபரன்ஸ். தனி வட்டிக்கு ரூபாய் நான்காயிரமானது இரண்டு வருடத்தில் பத்து சதவீத வட்டி விகிதத்தில் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? போன வருஷம் எஸ்எஸ்சியில் கேட்ட கொஸ்டின் இது. போன வருஷம் கேட்ட கொஸ்டின் இது. அப்போ இது இவ்வளோ ஸ்டெப் நம்ம எப்படி சார் ஷார்ட்டாக செய்யலாம்? இவ்வளோ தூரம் என்னால் எழுதி இதுக்கே டைம் எனக்கு பத்தாதே சார், இதை எப்படி ஷார்ட்டாக எழுதலாம்? ஷார்ட்டாக எப்படி செய்யலாம்? ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. P R square by hundred into hundred. Example இப்போ ஸ்டார்டிங் கண்டுபிடிச்சு காமிச்சோம். இங்கே எவ்வளோ வந்துச்சு? எயிட் ஹண்ட்ரட், எண்ணூறு. கூட்டு வட்டி எவ்வளோ வந்துச்சு? நாற்பது. அப்போ என்ன வரும்? ஃபார்ட்டி வரணும்ல. அப்போ இதை கேன்சல் பண்ணிடலாம். பீன்ற இடத்துல என்ன பண்ணணும்? அமௌண்ட் எவ்வளவு? ரெண்டுக்குமே காமன் தானேப்பா, நாலாயிரம். ரெண்டுக்குமே நாலாயிரம் காமனான விஷயம். இது R square, R rate of எவ்வளவு? பத்து பர்சன்டேஜா? பத்து இன்ட்டு பத்து பை என்ன சொல்லியிருக்காங்க? Hundred into hundred. Start பண்ணிடலாமா? இங்க ரெண்டு ஜீரோ இருக்கு, இங்க ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகுது, இங்க ரெண்டு ஜீரோ இங்க கேன்சல் ஆகுது. அப்ப பேலன்ஸ் என்ன இருக்கும்? நாற்பது. பேலன்ஸ் என்ன இருக்கு? ஆன்சர் என்ன ஆகுது? நாற்பது. இது ஒரே ஸ்டெப்ல முடிஞ்சுச்சா? ஒரே ஸ்டெப்ல முடிஞ்சாப்பா? இங்க என்ன ஆன்சர் வந்திருக்கு? எண்ணூத்தி நாற்பது எண்ணூறு பர்சன்ட் எவ்வளவுப்பா? நாற்பது. அப்ப ஷார்ட்டா ஒரே ஸ்டெப்ல இவ்வளவு பெரிய சம்ஸ் ரெண்டு சம் பண்ணி செய்யாம ஷார்ட்டா ஒரே ஸ்டெப்ல செஞ்சிடலாம். இது எல்லா டாபிக்குமே ஷார்ட்கட் மெத்தட் நம்மகிட்ட இருக்கு. எப்படி செய்யலாம் அப்படின்றத நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.